Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven இரு இருபது நாட்கள் தான் இருக்குது. பதினெட்டு கோடி மற்றும் தொண்ணூறு லட்சத்தை யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தணும் விருப்பத்தோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி குழுக்கள். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி. இன்னும் இருபதே நாட்கள் தான் உள்ள நிலையில் முதல் பரிசு பன்னெண்டு கோடி மற்றும் இரண்டாம் பரிசு ஒவ்வொரு கோடி ஆறு பேர்த்துக்கு வீதம் மொத்தம் பதினெட்டு கோடி. முதல் ஏழு பரிசு, இரண்டாம் பரிசு ஏழு பரிசு யார் வெல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய போகுதுன்னு இருபது நாளில். அது போக மூன்றாம் பரிசு பத்து லட்சம், நான்காம் பரிசு ஐந்து லட்சம், அதுவும் யாருக்கு கிடைக்குது அப்படிங்கிறதும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிக்கெட்டு விஏ ஒரு லட்சத்துலேருந்து விஜி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் பார்த்தீங்கன்னா எல்லா சீரியலும் எல்லா நம்பரும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி நாலு நம்பர்களுக்கு மட்டும்தான் பெரிய பரிசு கிடைக்க போகுது, கன்சோலேஷன் ப்ரைஸோடு சேர்த்து. மற்ற பரிசுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ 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 ஜீரோலேருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் நம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ப்ரைஸ்லேருந்து முந்நூறுரூவா பரிசு பேரில் எழுநூற்றம்பத்தாறு நம்பர்களுக்கு கிடைக்க போகுது. இதனால மொத்த பரிசு பெறுபவர்கள் எண்ணிக்கை எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு பேர்த்துக்கு மொத்த பரிசு கிடைக்க போகுது. இத்தனை பேர் வந்து பரிசு வின் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து எப்போயுமே ஓணத்துக்கு அப்புறம் பெரிய இது பார்த்தீங்கன்னா XMAS NEW YEAR BUMPER அதிகமாக பரிசு பெறுறது. அதுக்கு அடுத்த பரிசு அதிகமாக கிடைக்க போகிற bumper பார்த்தீங்கன்னா விசு bumper. ஸோ இன்னும் இருபது நாட்கள் உள்ள நிலையில் நீங்கள் வந்து இன்னும் டிக்கெட் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி நாலு பரிசில் நீங்களும் ஒருத்தராக வரணும். இல்லை நாலு லட்சத்தில் எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இரநூத்தி அறுபத்தி நாலு பேரில் நீங்கள் ஒருத்தராக வரணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் இருபது நாள் இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் உங்களுக்கு தெரிஞ்ச கடை, ரொம்ப நம்பிக்கையான கடையாக இருந்தால் மட்டும் எடுங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க எங்கே எடுக்கலாம் அப்படின்ட்டு. அது உங்களுக்கு நான் எங்கே எடுத்தாலும் உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக விழுகும். நீங்கள் வேலை விஷயமாவோ இல்லை இதுக்காகவே போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் நேரில் போய் எடுத்துக்கங்க. ஆன்லைனில் வந்து இன்னும் இருபது நாளில் கொரியர்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுற எடுக்கிறதா இருந்துச்சுன்னா அவங்க பண்ணுவாங்களா இல்லை எப்படி அனுப்புவீங்க எல்லாத்தையும் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டுட்டு எடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஆறு நம்பர்களுக்கு இப்போ முப்பத்தி ஆறு நம்பருக்கு ஐயாயிரம் ரூபா பரிசு கிடைக்க போகுது. இது செட் எடுத்தால் உங்களுக்கு வந்து முதல் பரிசு இரண்டாம் பரிசு செட்டில் அடிக்கிறதுக்கு நிறையா சா மிஸ் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ முதல் பரிசு இரண்டாம் பரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து செட் எடுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஷ்டத்துக்கே எடுக்கிறது தான். பட்டு ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ரெண்டு சீரியலில் வந்து நிறையா பேர்த்துக்கு மிஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். பட் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சிங்கிளே எடுங்க, அதே போதும். ஏன்னா ஒரு நம்பரில் வின் பண்ணவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. அதே மாதிரி செட் எடுத்து அதில் வின் பண்ணவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் prize வின் பண்ணவங்க சிங்கிளில் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா செட்டில் நிறைய பேர்த்துக்கு போயிருக்கு, அதனால தான். பட் ஐயாயிரம் prize, மூவாயிரம் ரெண்டாயிரம் prize, ஆயிரரூவா prize இதெல்லாம் வேணுங்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு செட் எடுக்காதீங்க. செட் எடுத்தால் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா போட்டு முப்பதாயிரம் பன்னெண்டாயிரம் இது மாதிரி தான் வின் பண்ணுற மாதிரி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நம்பருக்கு ஐயாயிரரூவா பரிசு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. இதனால பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் பரிசு பெறுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்ப ரெண்டாயிரரூவா பரிசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நம்பருக்கு, ஆயிரரூவா பரிசு ஐம்பத்தி நாலு நம்பருக்கு, ஐநூறுரூவா பரிசு இரநூத்தி எழுபது நம்பருக்கு, முந்நூ முந்நூறுரூவா பரிசு முந்நூற்றி அறுபது நம்பருக்கு. ஸோ நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் முந்நூற்றி முந்நூறுரூவா பரிசாவது முந்நூற்றறுபது நம்பருக்கு அப்படிங்கிற போது நம்மளுக்கு கண்டிப்பாக வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் நார்மலாக டெய்லி லாட்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற லாட்ரியில் வெறும் மூணு பர்சன்டேஜ், அதாவது ஒரு கோடி எட்டு லட்சம் டிக்கெட்டில் வெறும் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது இரநூத்தி தொண்ணூறு நம்பருக்கு தான், அதாவது மூணு பர்சன்டேஜ் நம்பருக்கு தான் அதிகமாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பரில் இந்த பம்பரில் பதிமூணு பர்சன்டேஜ் பேருக்கு நூற்றில் பதிமூணு பர்சன்டேஜ் பேருக்கு நம்பர் கிடைக்க போ பரிசு கிடைக்க போகுது. அதில் பெரிய பரிசு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு பேர்த்துக்கு தான். மற்ற பரிசெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு ஐயாயிரம் பரிசுலேருந்து அந்த பரிசு தான் உங்களுக்கு அதிகமாக பதிமூணு பர்சன்டேஜில் வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் சைடில் லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த முதல் பரிசோ இரண்டாம் பரிசோ இல்லை ஏதாவது ஒரு பரிசு விழுகும். தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் நேரில் போயிடுங்க. ஏன்னா லக்கு உங்களுக்கு இருந்து நீங்கள் ஆன்லைனில் எடுத்து அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தாலும் தெரிஞ்ச கடையில் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் எந்த நம்பருக்கு கொடுக்கும், எந்த சீரியலுக்கு கொடுக்கும், எந்த மாவட்டத்துக்கு கொடுக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் நான் அதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.